Hi friends, welcome back to V V Sisters channel. உங்களை மறுபடியும் இந்த வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி என்ன ரெசிபினா, எப்படி வந்து ஒரு சிம்பிளான பேசிக்கான வெனிலா கேக்கு செய்கிறோங்கிறது தான். கேக் ரெசிபி வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. எங்கள் ஊரில் வந்து நிறைய பேர் எனக்கு பர்சனல் மெசே மெசேஜஸும் பண்ணீங்க. ஸோ நீங்கள் ரொம்ப நாளாக கேட்ட என்னோடய ஸ்பெஷல் கேக் ரெசிபி, வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். நான் வந்து ரெண்டு கப்பு ஆல் பர்பஸ் ஃப்ளவர் எடுத்திருக்கேன். இங்கே வந்து ஆல் பர்பஸ் ஃப்ளவர்னு சொல்லுவாங்க, அங்கே வந்து மைதா. ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். சுகர் வந்து ஒன்றரை கப் எடுத்திருக்கேன். நீங்கள் ரெண்டு கப் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். வெனிலா எசன்ஸ் வந்து ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். சால்ட் வந்து ஒரு பிஞ்ச் எடுத்திருக்கேன். பேக்கிங் சோடா வந்து ஹாஃப் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். பேக்கிங் பவுடர் வந்து டூ டீஸ்பூன் எடுத்திருக்கேன். மெல்டட் பட்டர் வந்து ஒன் கப் எடுத்திருக்கேன். அண்ட் மில்க் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். பேக்கிங் ட்ரேக்கு கீழே போடுற பேக்கிங் ஷீட் வந்து ரெடி பண்ணுறேன். எப்படி மெஷர் பண்ணி எந்த சைஸ் வேணும்னு சொல்லிட்டு நான் எடுக்கிறேன் பாருங்கள். நான் எயிட் இன்ச் பேன் எடுத்திருக்கேன். அந்த பேனோட சைஸ் வச்சு பார்ச்மெண்ட் பேப்பரில் வரைஞ்சிட்டேன். ட்ரா பண்ணிவிட்டு அந்த சைஸை நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அண்ட் பேக்கிங் ட்ரேயில் வந்து கொஞ்சமாக பட்டர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அந்த பேக்கிங் ட்ரே வைக்கும்போது நம்ம பென்சிலில் ட்ரா பண்ணோம் பார்த்தீங்களா, அது வந்து கீழ் பக்கமாக போகிற மாதிரி வைக்கணும். அப்போ தான் பென்சில் இருக்க லெட் வந்து கேக் பேட்டரில் மிக்ஸ் ஆகாது. இல்லைன்னா இந்த மாதிரி சர்க்கிள் கட் அவுட்ஸ் மாதிரி பார்ச்மெண்ட் பேப்பர்ஸ் விற்குது, நீங்கள் அந்த மாதிரி கூட வாங்கி ஆட் பண்ணிக்கலாம். கேக் பேக்கிங்க்கு ஒரு ஒருத்தங்க ஒரு ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணுவாங்க. இது வந்து என்னோட ஓன் மெத்தட், நானே ட்ரை பண்ணி இந்த மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து என்னோட மெத்தட். இப்படி ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள் எப்படி வருதுன்னு. ஆனால் இந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. வந்து கிச்சன் எய்ட் ஸ்டாண்ட் மிக்சர் வச்சு பண்ணுறேன். இது அதனால் எனக்கு ஈஸி ப்ராசஸாக இருக்குது. ஸோ கொஞ்சம் பேருக்கு அது இல்லைன்னா நீங்கள் விஸ்க் இருந்துச்சுன்னா விஸ்கை யூஸ் பண்ணி பண்ணலாம். அதுவும் கொஞ்சம் கரெக்டாக நல்லா வரும். ஆக்சுவலாக விஸ்கில் பண்ணும்போது என்னென்னா ஒரே டைரெக்ஷனில் நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். அதுதான் இதில் நீங்கள் கவனிக்கணும். இப்போ வந்து நான் எடுத்து வச்சிருந்த ஒன் அண்ட் ஆஃப் கப் சுகரும் அந்த ரெண்டு எக்கையும் வந்து ஆட் பண்ணி நல்லா கையிலேயே ஃபஸ்ட்டு பீட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் தான் நான் ஸ்டாண்ட் மிக்சரில் ஆட் பண்ணுறேன். ஏன்னா அப்போ தான் அந்த சுகர் வந்து நல்லா கரைஞ்சி உங்களுக்கு நல்லா இந்த ஃப்ளஃபியாக வரும், இந்த எக்கும் சுகரும் பீட் பண்ணும்போது. அதனால் நான் ஃபஸ்ட்டு சுகரை வந்து அதில் கையிலேயே மிக்ஸ் பண்ணி மெல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் ஸ்டாண்ட் மிக்சரில் இதை ஆட் பண்ணுறேன். ஸ்டாண்ட் மிக்சரில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் இதில் பீட் பண்ணால் போதும். நல்லா ஃப்ளஃபியான கன்சிஸ்டன்சிக்கு வரணும். இது ஸ்டிஃபாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த கேக்குக்கு வந்து நான் வந்து ஒன்றரை கப்பு சுகர் ஆட் பண்ணியிருக்கேங்க. நான் பண்ணுற கேக்குக்கு வந்து இது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் கேக் கேக்கில் வந்து சிரப் ஆட் பண்ணுறேன் அண்ட் க்ரீம்ஸ் ஆட் பண்ணுறேன் இல்லைங்களா, அதுலேயும் சுகர் போடுவேன். ஸோ அதனால் எனக்கு இந்த சுகர் லெவல் வந்து கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். என் கிளைண்ட்ஸுமே அதான் சொல்லுவாங்க, நல்லா இருக்குங்க, மைல்டாக இருக்குது, ஸ்வீட்டாக, ரொம்ப திகட்டல அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வீட்டுக்கு செய்கிறீங்க இல்லை டீ கேக் மாதிரி செய்கிறீங்க அந்த மாதிரினா நீங்கள் இன்னொரு ஹாஃப் கப் சேர்த்தி போடலாம். டூ கப்ஸ் சுகர் வரைக்கும் ஆட் பண்ணலாம், நல்லாயிருக்கும். அண்ட் நீங்கள் கேக் பேனில் வந்து பட்டர் ஆட் பண்ணும்போது நீங்கள் ஃபுல்லாக பேஸில் சைட்ஸில் எல்லாமே நல்லா ஆட் பண்ணிடணும். அப்போ தான் கேக் வந்து ஒட்டாமல் வரும். சைட்ஸ்லலாம் கொஞ்சம் அப்படி ஒட்டியிருந்தால் கூட ஒரு ப்ரெட் நைஃப் எடுத்து சைடில் நீங்கள் சுற்றி விட்டிங்கன்னா அப்படியே வந்துடும், எடுக்கும்போது ஈஸியாக வந்துடும். ஸோ அதனால் பட்டர் வந்து நல்லா ஆட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, இந்த கன்சிஸ்டன்சி வந்தாலே போதும். நம்ம பீட் பண்ணது கரெக்டாக வந்திருக்கு ஆக்சுவலாக. அண்ட் பட்டர் ஒன் கப் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அது வந்து டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் ஆஃப் பட்டரை வந்து நீங்கள் நல்லா மெல்ட் பண்ணிக்கணும். இங் இல்லைனா இங்கே யூஎஸ்லலாம் வந்து உங்களுக்கு ஸ்டிக்ஸில் கிடைக்கும். ஸோ ரெண்டு ஸ்டிக் பட்டர் வந்து நல்லா மெல்ட் பண்ணி ஆற வச்சுக்கணும். ஆற விட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். பட்டர் ஒன்ஸ் நல்லா இன்கார்பரேட் ஆகி நல்லா வந்துருச்சு பாருங்கள் திக்காக. இப்போ வந்து நான் மில்க் ஆட் பண்ணுறேன். One cup of milk add பண்ணி அதுவும் நல்லா கலந்ததுக்கப்புறம் வெனிலா எசன்ஸ் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதுவும் ஆட் பண்ணிடுறேன். இப்போ நம்ம எல்லா வெட் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம எல்லா ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ஆட் பண்ண போகிறோம். ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ரெண்டு கப்பு ஆல் பர்பஸ் ஃப்ளார் இல்லைன்னா maida and half teaspoon baking soda, two teaspoon baking powder and ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அது எல்லாமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டோம். வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ண உடனே கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி பாருங்கள். நீங்கள் வெனிலா பீன் வேணால் ஆட் பண்ணலாம், இல்லைன்னா கிளியர் வெனிலா எசன்ஸ் கூட கிடைக்கும், அதுவும் ஆட் பண்ணலாம். நம்ம முடிக்கும் போது இந்த மாதிரி ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சி மாதிரி வரணும். அந்த ஸ்ட்ரிங் வந்து பிரேக் ஆகக்கூடாது. அதுதான் இதுக்கு பர்ஃபெக்ட் டெக்ஸ்சர் அண்ட் கன்சிஸ்டன்சியில் இருக்குதுன்னு அர்த்தம். நம்ம ஸ்டார்டிங்லேயே ரெண்டு எயிட் இன்ச் பேனுக்கு வந்து பட்டர் ஆட் பண்ணி பார்ச்மெண்ட் பேப்பர்லாம் ஆட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, ரெண்டு பேன்லையும் ஈவனாக அந்த பேட்டரை ஆட் பண்ணி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறோம். பேட்டரை ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஒரு டேப் கொடுத்தீங்கன்னா அதில் இருக்க பபுள்ஸ்லாம் வந்து இப்படி பாப் ஆகிடும் பாருங்கள். ஒரு சிலர் வந்து அந்த பபுள்ஸ்லாம் டூத்பிக் வச்சு எடுத்துகிட்ருப்பாங்க. ஸோ ஆனால் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக எல்லா பபுள்ஸும் எடுத்துடலாம். பபுள்ஸ் இருந்தால் வந்து கேக் வந்து ஒழுங்காக குக் ஆகி சரியாக வராது. நான் என்னோடய அவன் டெம்பரேச்சர் வந்து two ninety five degree set பண்ணி ஒன் ஹவருக்கு வைக்கிறேங்க. நீங்கள் வந்து நீங்கள் வந்து உங்கள் அவன் செட்டிங்ஸ் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்லை இதே வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் நான் வந்து பாட்டம் ரோவில் வைக்கிறேன். ஸோ பாட்டம் ரோவில் வச்சா எனக்கு வந்து எப்பயுமே கொஞ்சம் கரெக்டாக வரும். டாப் ரோஸில் வச்சிங்கன்னா கொஞ்சம் சிங்க் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ எப்பயுமே கொஞ்சம் கீழே வச்சிங்கன்னா கரெக்டாக குக் ஆகி வரும் உங்களுக்கு. இது என்னோட என்னோடய டிப் இதுக்கு. நீங்கள் உங்கள் அவன்ஸில் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கேக் பேக் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி தாங்க இருக்கும். அண்ட் நான் மேலே அந்த டாப் லேயரை வந்து ரிமூவ் பண்ணிடுவேன். ரிமூவ் பண்ணோன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங் வந்துடும். அவ்வளோதாங்க, நம்மளோட கேக் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் அழகாக. ஒரு சில அவன் வந்து த்ரீ ஃபிஃப்டி டிகிரி டெம்பரேச்சரில் நல்லா குக் ஆகுங்க. என்னோடய அவன் வந்து த்ரீ ஃபிஃப்டியில் வச்சா எனக்கு வந்து கேக் பேக் ஆகாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இந்த டெம்பரேச்சர் வந்து எனக்கு செட் ஆகுது. உங்களுக்கு எப்படி அந்த மாதிரி ஒர்க் பண்ணி பாருங்கள். இந்த கேக் ரெசிபி தாங்க நான் என்னோடய எல்லா கேக்ஸ்க்கும் யூஸ் பண்ணுவேன், ரெகுலர் அண்ட் தீம்டு கேக்ஸ்க்கு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு. இல்லை ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Like, share and subscribe to V V Sisters channel. மறுபடியும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பை.